ஒரு சாய் சதுரத்தின் ஒரு மூலைவிட்டம் மற்றதை காட்டிலும் 3 மடங்கு, மூலை விட்டங்களின் கூடுதல் 52 சென்டிமீட்டர் எனில் சாய் சதுரத்தின் பரப்பளவை காண்க. ஓகேவா? இப்ப சாய் சதுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மூலை விட்டங்கள் இருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு மூலை விட்டம் எப்படி இருக்குமா? மற்றதை விட 3 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்ப D1 D2. Okay, ஒரு மூலை விட்டம் 1 இருந்தால் இன்னொரு மூலை விட்டம் எவ்வளவு இருக்கும்? 3 இருக்கும். அதாவது 1:3. அடுத்து என்ன சொல்றாங்க? இதற்கு கூடுதல் எனக்கு எவ்வளோ? 52. அப்ப இதை கூட்டினா எனக்கு எவ்வளோ வரும்? 4x. அப்ப 4x எனக்கு எவ்வளோ? 52. அப்போ ஒரு எக்ஸ் எனக்கு எவ்வளோ? 13. ஓகேவா? அதாவது ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ? 13. அப்ப இந்த முதல் மூலை விட்டம் எனக்கு எவ்வளோ வரும்? 13. அதே மாதிரி இரண்டாவது மூலை விட்டம் எவ்வளோ? 3 பங்கு எவ்வளோ வரும்? 39. ஓகேங்களா? ஸோ அப்ப இரண்டு மூலை விட்டங்கள் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இது 13, இது எவ்வளோ? 39. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க. சாய் சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா அது அரை இன்ட்டு D1 into D2. Okay, அப்போ அரை இன்ட்டு D1 மதிப்பு எவ்வளோ? 13 இன்ட்டு D2 மதிப்பு எவ்வளோ? 39. ஓகே, இப்போ என்ன பண்ணும்? பெருக்கிட்டு நீங்கள் அடிக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஏன்னா ரெண்டை வச்சு எங்கே அடிக்க முடியல. இப்போ என்ன பண்ணுங்க? டேரெக்டாக பெருக்குங்க. 39 13 பெருக்குவோம். ஸோ 9 3 27க்கு 2, அடுத்து 9 11, இங்கே 9 3. ஸோ கூட்டினா 7 10, இங்கே 5. எவ்வளோ வருது? 507. அப்போ 507/2. ஸோ அடுத்து எனக்கு எவ்வளோ வரும்? 253 அரை. 253.5ன்னு வரும். புள்ளி 5 எப்படி சொல்லலாம்? அரைன்னு கூட சொல்லலாம். பாயிண்ட்னா வரும் 253 centimetre square. Option C.